அக்காலத்தில் இயேசு கப்பர்நாகுமுக்குச் சென்றபோது நூற்றுவர் தலைவர் ஒருவர் அவரிடம் உதவி வேண்டி வந்தார். ஐயா, என் பையன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனையுடன் படுத்து கிடக்கிறான் என்றார். இயேசு அவரிடம், நான் வந்து அவனை குணமாக்குவேன் என்றார். நூற்றுவர் தலைவர் மறுமொழியாக, ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான். நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன். என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படைவீரரும் உள்ளனர். நான் அவர்களுள் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார். வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார் என்றார். இதைக் கேட்டு இயேசு வியந்து தம்மை பின்தொடர்ந்து வந்தவர்களை நோக்கி, உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன், இஸ்ரயேலர் யாரிடமும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை. கிழக்கிலும் மேற்கிலுமிருந்து பலர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருடன் விண்ணரசின் பந்தியில் அமர்வர் என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். நூற்றுவர் தலைவரின் தாழ்மையான நம்பிக்கை நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. அவர் தன்னை தகுதியற்றவராக உணர்ந்தபோதும் இயேசுவின் வார்த்தையின் வல்லமையை முழுமையாக நம்பினார். நாமும் நம் வாழ்வில் சில நேரங்களில் தகுதியற்றவர்களாக உணரலாம். நம்முடைய பலவீனங்கள், தவறுகள் நம்மை வாட்டலாம். ஆனால் இயேசுவின் மீது நாம் வைக்கும் நம்பிக்கை நம்மை உயர்த்தும், குணமாக்கும் என்பதை உணர வேண்டும். நூற்றுவர் தலைவரின் இந்த நம்பிக்கை இயேசுவின் இதயத்தை தொட்டது. நம்முடைய உள்ளார்ந்த நம்பிக்கை இறைவனின் அருளை பெற வழிவகுக்கும். நம்முடைய ஜெபங்களில் வார்த்தைகளில் மட்டுமல்ல, நம்முடைய இதயத்தின் ஆழத்திலிருந்து எழும் நம்பிக்கையே முக்கியம். இறைவா, நூற்றுவர் தலைவரைப் போல நாங்களும் உம்மீது முழு நம்பிக்கை வைக்க அருள் புரியும். எங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களை எதிர்கொள்ளவும் உம்முடைய வார்த்தையின் வல்லமையால் குணமடையவும் எங்களுக்கு உதவி செய்யும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.